ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது.
இந்த 25வது வராகமிகிர ஜோதிட பயிற்சி நடத்தும் சிறப்பு கருத்தரங்கத்தில் அடுத்த சிறப்புரையாற்ற வருகை புரியும் நட்சத்திரங்களின் காவலர், நட்சத்திர காதலன், நட்சத்திர நாயகன் என்று அழைக்கப்படுகின்ற மதிப்பிற்குரிய கோயம்புத்தூர் சி பாலமுருகன் ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஐயா அவர்களுக்கு உற்சாகமாக கைதட்டி அவரை வரவேற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வராக மிகிரர் ஜோதிட பயிற்சி மையத்தினுடைய நிறுவனர் சகோதரர் ஏழுமலை அவர்களே, அவருடன் துணை நின்று இந்த பயிற்சி மையத்தை மற்றும் இந்த 25வது வெள்ளி விழாவை சிறப்பில் நடத்தி கொண்டிருக்கும் அவர்களது சகாக்களே மற்றும் மேடையில் இருக்கக்கூடிய அனைத்து ஜாம்பவான்களே, எதிரே இருக்கும் ஜோதிட பெருமாக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நான் வணங்கும் திருச்செந்தூர் முருகன் அள்ளி அகத்தியரால் இயற்றப்பட்ட அந்த குமாரசாமிய நூலை வணங்கி, பொதுவா ஜோதிடத்துல சவால் விடக்கூடாது. இன்னைக்கு நான் சவால் விடுறேன் மேடையில் இருக்கிறவங்களுக்கு. ஒரு குறிப்பிட்ட பேர் தான் இன்னைக்கு இந்த மேடையில இருக்கோம். ஒரு குறிப்பிட்ட பெயர், அதுல நாங்க ஒருத்தர் குறிப்பிட்ட ஒருத்தர் கொஞ்சம் பேரு தன்னுடைய மனைவியை ஜோதிடர் ஆக்கியிருக்காங்க. அதுல சுதாகரன் ஒண்ணு, நானும் ஒண்ணு. காலர் தூக்கி நான் செய்வேன். இதுல யாராச்சும் செஞ்சிருக்காங்கன்னு கேட்க சொல்லுங்க. ஏன்னா ஜோதிடத்துறை யாரும் உள்ள கொண்டு வர மாட்டாங்க. ஜோதிடத்துறை அப்படிப்பட்ட துறை. இன்னைக்கு நாங்க காலர் தூக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சிலர்ல சுதாகரன் நானும் ஒண்ணு. இந்த சவாலை என் மேடையில வச்சுட்டு ஐயா சொல்லுவார், நல்லது சொல்லு, நல்லது சொல்லு.
ஐயா சுதாகரன் ஐயா வந்து அவங்க எங்க போனா ரெண்டு பேரும் ஜோடியா வராங்க, நீங்க போனா மட்டும் ஏன் சிங்கிளா வரீங்க?
வர இனிமேட்டு வர பாருங்க.
அது இதுக்கு முன்னாடி வரீங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க.
மிகப்பெரிய ஒரு அவர்களை வந்து மிகப்பெரிய ஆளாக உருவாக்கி கொண்டிருக்கிறேன்.
இல்ல இல்ல, இவர் உருவாக்குனதான் கரெக்ட். நேத்து கூட வண்டியில வரப்ப கேட்டேன், ஏன் கூட்டிட்டு வரல? கூட்டிட்டு எல்லாம் வர மாட்டேன்ட்டு சவால் விடுறீங்களா?
எல்லாரும்
அக்கா கிட்ட போய் இன்னைக்கு நைட் அக்கா வீடு பக்கத்துல தான், அக்கா கிட்ட போய் நான் சொல்ல போறேன், சரியா?
அடுத்து கண்டிப்பாக அடுத்த மேடையில் வருவாங்க அவங்க. இதை நான் உறுதி கூறுறேன்.
ஏன் ஜோதிடம் என்பது அடுத்தவர்கள் சொல்லிக் கொடுங்க.
ஐயா, உங்க கூட வந்த நபர்கள் அக்கா, தங்கச்சி, கணவன், மனைவி, அவங்களையும் பதிவு பண்ணாதாங்க உணவு சம்மந்தப்பட்டதுக்கு நாங்க பண்ண முடியும். தயவு செஞ்சு கம்மியா இருக்கு, ஆள் நிறைய இருக்குது, ஆனா அது பதிவு கம்மியா இருக்கு. தயவு செஞ்சு உங்க கூட வந்தவங்க பேரையும் அவங்க பதிவு பண்ணுங்க. தயவு செஞ்சு ஒத்துழைங்க.
ஓகே, நன்றது. ஐயா வந்து மேடை எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, ஒரு நல்லதே சொல்லு நல்லதே சொல்லுங்க. நட்சத்திர தாராபலன் நல்லதெல்லாம் நிறைய இருக்கு. ஏறக்குறைய ஜோதிடர் முன்னாடி இருக்காங்க. நல்ல தாராபலமான 22வது நட்சத்திரத்துடைய தாராபலன் நான் சொல்ல வருவேன். எல்லாரும் மேல யோசனை பண்றீங்களா? யோசனை பண்றீங்களா? இல்ல 22வது நட்சத்திரத்தை நல்லது சொல்றான் அப்படின்னு எல்லா ஜோதிடரும் அப்படிதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். 22வது நட்சத்திரம் வத வைநாசின்னு சொல்லி சொல்லியே அதை அப்படியே போட்டு அழிஞ்சு வச்சுட்டு இருக்கிறோம். ஆனா உங்களுக்கு எல்லாமே தெரியும், அந்த 22வது நட்சத்திரம் தான் அபிஜித் நட்சத்திரம்னு. இதை யாரும் பார்க்க மாட்டேங்கிறோம். அப்ப அங்க ஒரு நல்லது இருக்குதுங்கிறத யாரும் நினைக்கிறது இல்லை. அப்ப எப்படி நல்லது இருக்கும்? சரவண சமுத்திரத்தோட ஒரு காலகட்டத்தில் தெளிவா சொன்னாரு, நானும் நிறைய மேடையில பேசியிருக்கேன். அந்த 22வது நட்சத்திரம் கேட்டது கிடைக்கும் இடம், கேட்டது கிடைக்கும் உங்க தெய்வத்துக்கிட்ட. அப்ப உங்க கோரிக்கையை 22வது நட்சத்திரத்தை அன்னைக்கு போய் தெய்வத்திட்ட கேளுங்க, கிடைக்கும். அதை முடிஞ்ச அளவுக்கு திருமண பொருத்தத்துல மட்டும் அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா உங்க கணவனாகவோ மனைவியாகவோ 22வது நட்சத்திரம் வைநாசிகம் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் மற்றபடி உங்களுக்கு தேவை அனைத்தும் கிடைக்கக்கூடிய இடம் 22வது நட்சத்திரத்துல போய் கடன் கேளுங்க, கிடைக்கும். 22 நட்சத்திரம் உங்க தேவைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படக்கூடிய நட்சத்திரம் அது. அப்ப எப்படி கேட்கணும்? இப்ப பொதுவா எடுக்கணும், அஸ்வினிக்கு 22 திருவோணம். அப்ப அந்த திருவோணம் மருத்துவ சம்பந்தப்பட்ட எந்த ஒரு கேள்வியும் கேட்கறதா இருந்தாலும் அவருக்கு அனுப்பிச்சுடுங்க. 22 நட்சத்திரம்
ராணி யாரெல்லாம் ராணி இருக்கிறார்களோ, ராணி சொல்ல இருக்கோ,
நீங்க அந்த 22வது நட்சத்திரம் எது? அந்த உங்க நட்சத்திரத்துக்கு 22வது நட்சத்திரம். ஏன்னா ஜோதிடர்களாக நீங்க தான் மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்தணும். அப்பதான் உங்களுக்கு ஒரு மதிப்பு இருக்கும். உங்க அருகில் இருக்கக்கூடிய அவங்களுக்கு சரிவர பதில் சொல்லுங்க. அவங்க குடும்பத்துல ஒன்னா நீங்க இருங்க. அப்பதான் உங்களுக்கு அவங்களுக்கு உண்டான ஒரு தன்மை உங்களுக்கு கிடைக்கும். ஜோதிடர்கள் அனைவரும் அதே மாதிரிதான். எந்த ஒரு அவர் ஐயா சொல்ற மாதிரி நல்லதுங்கிறது சொல்லிக்கிட்டு இருந்தாலும் அவர்களுடைய செயலை, பிரச்சனைக்குரிய செயலை சுட்டி காமிங்க. ஐயா இந்த மாதிரி உங்களுக்கு நடக்க இருக்கிறது, நீங்க இந்த மாதிரி செய்யணும். நட்சத்திரத்துல வந்து காரகத்துவம், குணநலங்கள், செயல்கள், செயல்பாடுகள் நல்லா நடத்திக்கிட்டே இருக்கிறேன். எங்கெங்கயோ நடத்திட்டு இருக்கேன், இன்னும் தோட்ட தோட்ட வந்துகிட்டே இருக்குது. நான் ஒரு 3 பேட்ச் முடிச்சுட்டேன் நான் நட்சத்திரத்தை பத்தி. 4வது பேட்ச் கொடுக்குறப்ப ஒவ்வொன்றுக்கும் 200 பக்கம் 300 பக்கம் கொடுக்கறதா இருக்குது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும். அந்த மாதிரி இன்னும் இருக்குது. நட்சத்திர வாயிலாக ஒரு கிரகம் ஒரு சாரத்தில் நின்றே ஆக வேண்டும். இது விதி. இதுல வந்து மாற்றுக்கட்டே இருக்காது. அப்ப சாரத்தை பாருங்க. சாரம் என்பது வேர். வேரிலிருந்து நீங்க அப்படியே மேல கொண்டு போங்க, நல்லா இருக்கும். அதே போல ஏன்னா இந்த நேர நேரம் கருதி ஒரு சிறிய உரையுடன் இந்த 22வது நட்சத்திரம் தெய்வங்கள் என்ன, அதனுடைய செயல்கள் என்ன, அதனிடம் போய் கேளுங்க. அந்த தெய்வத்திட்ட போய் மன்றாடி கேளுங்க. அதுக்குரிய வழிபாடுகளெல்லாம் செய்யுங்க. அது செஞ்சீங்கன்னாவே கேட்டது கிடைக்கும் இடம். அந்த 22வது நட்சத்திர தாரை அதை கவனமாக கையாளுங்கள். ஜோதிடத்தை பொறுத்த அளவுக்கு கேட்டது கிடைக்கும் என்பது இருந்தாலும் திருமண பொருத்தத்தில் கவனமாக கையாள வேண்டும் என்று இந்த இனிய நிகழ்வுகளை நிறைவு செய்து எனக்கு வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் என நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா ஏழுமலை ஐயா வாங்கய்யா.
ஐயா அற்புதமா பேசினாரு ஐயா, அற்புதமா பேசினாரு. 22வது நட்சத்திரம் வந்து கேட்டதெல்லாம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. யார் யார் அனுச நட்சத்திரக்காரங்க இருக்காங்க அவங்க எல்லாம் வந்து 2வது நட்சத்திரம் வந்து அஸ்தம். யார் யார் அனுச
கண்டிப்பா உங்களுக்கு கண்டிப்பா கேட்டது கிடைக்கும்.
ஐயா அவர்களுக்கு நட்சத்திர காவலன் என்ற சிறப்பு பட்ட பெயர் அளித்து சிறப்பு மரியாதை செலுத்தப்படுகிறது. ஐயா அவர்களுக்கு உற்சாகமாக கைதட்டி மகிழ்ச்சியை வெளிப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வாங்க, வாங்க.